இன்னைக்கு நம்ம வீடு சம்பந்தமாக பேச போறோம். நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா நம்ம உள்ள நுழைஞ்சோடனே ஒரு வாசனை நம்ம முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க அதை உணர முடியாது. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவங்க அந்த வாசனை சுவாசம் பண்ணி சுவாசம் பண்ணி நம்ம மூக்கு வந்து அதுக்கு அடிமையாயிரும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் உண்டு. இப்ப இந்த வீடு வந்து சுபிட்சம் அடையணும், நல்ல ஒரு மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் வெள்ளி செவ்வாயில வந்து வீடு கழுவுறதை தவிர்க்கணும். அதே மாதிரி ஒருத்தர் பயணம் பெறப்பட்டு போனதுக்கு பின்னாடி வீடு கழுவக்கூடாது, இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நமக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, கல் உப்பு படிகாரம், அதே மாதிரி இந்த கல் உப்பை நம்ம தண்ணியில போட்டு அதை வச்சு வீடு துடைக்கலாம். பச்சை கற்பூரம் போட்டு வீடு துடைக்கலாம். இது ரெண்டையும் நம்ம வீடு துடைக்கிறதுக்காக வச்சுக்கிறணும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கட்டாயம் தூப தீபங்கள் காட்டணும். எப்படின்னா மருதாணி பவுடரும் குங்குளியமும் வியாபார ஸ்தலங்கள்ல போட்டால் ரொம்ப பெருகும். அதே மாதிரி மருதாணி பவுடரும் குங்குளியத்தையும் நம்ம வீட்டுல தூப தீபம் காட்டினோம்னா வீட்டுக்குள்ள மகாலட்சுமி வந்துருவா. அவ்வளோ பெரிய விசேஷம் உண்டு. நம்ம பத்தி பத்த வைக்கிறது, சூடம் காட்டுவது, சாம்பிராணி போடுவது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான தகவல். அதே மாதிரி வீட்டுக்கு பூஜை அறைக்கு எல்லாமே சூடம் சாம்பிராணி பத்தி காட்டுற மாதிரியே வீடு ஃபுல்லா நம்ம காட்டிட்டு வரணும். வீட்டுக்கு வெளியில கேட்டுக்கு வெளியில போய் சூரியனுக்கு காட்டிட்டு, அதே மாதிரி வீட்டு வாசல்ல கேட்டுக்கு முன்னாடி 3 சுத்து வலமாகவும் 3 சுத்து இடமாகவும் சுத்திட்டு வந்தோம்னாவே நமக்கு வீடு வந்து ஒரு நல்ல மகாலட்சுமி கிடைச்சிரும். பெரிய விசேஷம்.